குறிப்பாக ஒரு பெரிய மாஸ் ஹீரோ படம் அப்படின்னாவே நிச்சயமாக அந்த படத்தோட கதை திரைக்கதை ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா அந்த படத்தில் வில்லன் கேரக்டரும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த கேரக்டரை நடிக்கக்கூடிய நடிகரும் மிகப்பெரிய நடிகராக இருக்கணும். உதாரணத்துக்கு நம்ம தளபதி விஜயோட முந்தைய படங்களோட வில்லனை நமக்கு தெரியும். மாஸ்டர் படத்தில் மக்கள் செல்வன் vijay சேதுபதி மிரட்டி எடுத்திருப்பார். இப்படி ஒவ்வொரு படமாக சொல்லிட்டே போகலாம். ஸோ அதன்படி venkat prabhu இயக்கத்தில் அவர் நடிச்சிட்டு இருக்க thalapathy 68 படத்துக்கான வில்லன் யார் அப்படிங்கிறது ரொம்ப நாளாக குழப்பமாக இருந்துச்சு. நம்ம எல்லாரும் மைக் மோகன் தான் அந்த படத்தில் மெயின் வில்லன் நடிக்கிறாரு. அவருக்கும் தளபதி விஜய்க்குமான சண்டை காட்சியில் தான் தென்னாப்பிரிக்காவில் நம்ம venkat prabhu ஷூட் பண்ணார் அப்படிலாம் தகவல் வந்துச்சு. அது உண்மையும் கூட தான். ஆனால் இப்போ என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, இந்த படத்தில் மைக் மோகன் மட்டும் வில்லன் கிடையாது. அவருக்கு மேலே ஒரு ஆஜானுபாகுவான மாசான வில்லன் ஒருத்தர் இருக்காராம். அவர் யார் அப்படிங்கிறதையும் நம்ம venkat prabhu அவர்கள் வந்து கமிட் பண்ணிட்டாரு. வேற யாரும் இல்லை, நான்கி படத்தில் புகழ்பெற்ற ஒரு நடிப்பை கொடுத்த நம்ம நான்கி சுதீப் அவர்கள் தான். அதுவும் கன்னட நடிகரான இவர் வந்து ஒரு அருமையான நடிகர். ஸோ அவர் வந்து இந்த படத்தில் வில்லனா நடிக்கிறாராம். ஸோ vijay வெர்சஸ் சுதீப் அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனால் அந்த எதிர்பார்ப்பில் ஒரு சின்ன கீறல் என்ன அப்படின்னா, இதே தளபதி விஜயும் சுதீப்பும் ஏற்கனவே ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த மாதிரி எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க, ரெண்டு பேரும் ஒரே ஃப்ரேமில் நேருக்கு நேராக தேவர் மகன் கமல் நாசர் போல முறைத்து கொண்டதை போல ஒன்று போஸ்டரை நம்ம பார்த்த ஞாபகம் இருக்குமே அப்படின்னு எல்லாருக்கும் ஞாபகம் வரும். கண்டிப்பாக இருக்குது. அந்த படம் தான் விஜயின் மிகப்பெரிய தோல்வி படமான புலி அப்படிங்கிற படம். ஸோ அந்த படத்தோட வில்லன் தான் கிச்சா சுதீப் அவர்கள். ஸோ அந்த படத்துக்கு அப்புறம் இப்போது தளபதி 68லையும் அவரெல்லாம் நடிக்காரு. இதை பாசிட்டிவாக எடுத்துக்கிறதா இல்லை நெகட்டிவாக எடுத்துக்கிறதான்னு சத்தியமாக தெரியல. எது எப்படியோ thalapathy 68 படத்துக்கான கேஸ்டிங் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே போகுது. பட் எல்லா ஆர்டிஸ்ட்டுக்குமே ஈக்குவலான கேரக்டர் கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை.